இன்னைக்கான வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, பிக் பாஸ் வீட்டில் கடுப்பான பிக் பாஸ். அவர் ரொம்ப நாளாவே கடுப்பாக தான் இருக்கார் ப்ரோ அப்படின்னு சொல்றவங்களுக்காக இந்த வீடியோ பதிவு. பிக் பாஸ் வீட்டில் வயித்தெரிச்சலாகி இந்த சீசன் மாதிரி ஒரு மொக்க சீசனை பார்த்ததே இல்லை. என்னை எல்லாரையும் ஏமாத்திட்டீங்க, ரொம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டீங்க. உங்கள்கிட்டலாம் பெருசாக எதிர்பார்த்தேன், நீங்கள் பயங்கரமாக அதாவது பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். உள்ளே இருக்கிற ஒருத்தர்கிட்டையும் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாரு. உங்களுக்கு இப்போதான் தெரியுது பிக் பாஸ் உள்ள இருக்கிற 1-2 பேர் தவிர மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் பெருசாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத மக்கள் வெளியில பேசிட்டு இருக்கிறாங்க. ஓகே ப்ரோ, என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் வாரம் இந்த வாரத்திலேயே சிறந்த பெஸ்டியார், இந்த வாரத்திலேயே சிறந்த ஒஸ்டியார் அப்படிலாம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு ஷோ மாதிரி வச்சு ஒரு எபிசோடு மாதிரி வச்சு இவங்க கையிலேயே அவங்களே அடிச்சுக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுவார் இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு நான் மொத்தமாக நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு ஒரு 26 நாள் ஆச்சு. இந்த பிக் பாஸில் என்னோட ஃபுல் பொட்டன்சியலையும் நான் போட்டு உண்மையாக என்னோட ஃபுல் எஃபெக்ட் போட்டு நான் உழைச்சிருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு சத்தியத்துக்கு யாருக்கு தோணுதோ அவங்களாம் இந்த பக்கம் உட்காருங்க. யாருக்கெல்லாம் நான் இன்னும் என்னோட ஃபுல் எஃபர்ட் போடவே இல்லை, நான் பிக் பாஸுக்கு இன்னும் பெருசாக ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு உங்கள் மனசாட்சிக்கே தோணுதோ அவங்களாம் இந்த பக்கம் உட்காருங்கிறாங்க. அப்படிதாங்க சரியான ஒரு டாஸ்க்கை போட்டு உள்ள அவரோட பயங்கர வெஞ்சன்ஸ் வயித்தெரிச்சல் எல்லாத்தையும் தீர்த்துக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆமாம், நீங்கள் யார் பெஸ்ட்டு அப்படின்னு நீங்களே சத்தியம் பண்ணுனாங்க. இவங்க என்னமோ சத்தியம் பண்ணதுக்கப்புறம் அதுபடி அப்படியே சத்தியத்தையும் தர்மத்தையும் தாங்குற கண்டஸ்டன்ட் அப்படின்னு நினச்சிட்டாரு பிக் பாஸ். அவங்க அப்போதைக்கு உங்ககிட்ட சத்தியம் பண்ணுவாங்க, நைட்டு நொறுங்க சண்டை போட்டு சக்கரை பொங்கல் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. இது அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஓகே, பிக் பாஸ் என்ன ட்ரை பண்ணுறாருன்னா, சத்தியமாக உண்மையாக அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்து என்னோட ஃபுல் பொட்டன்சியலும் நான் போட்டு பிக் பாஸ் ஹவுஸுக்காக நான் பயங்கர கேமாக இருக்கட்டும், டாஸ்காக இருக்கட்டும், பிக் பாஸ் ஹவுஸை நான் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணி நடந்திருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த பக்கம் உட்காருங்க. நான் இல்லை பெருசாக இன்னும் போடலை, நான் இன்னும் தாக்கு எப்படி சொல்கிறது அப்படியே நான் இன்னும் வச்சிருக்கிறேன், இன்னும் ஸ்டாக் இருக்குது என்கிட்ட, நான் அடுத்தது பயங்கரமாக பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களாம் இந்த பக்கம் உட்காருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறவங்க அந்த பக்கம் லைட்டாக 1-2 பேர் சேஞ்ச் ஆகிறதையும், அந்த பக்கம் இருக்கிறவங்க 1-2 பேர் இந்த பக்கம் சேஞ்ச் ஆகிறதையும் பார்க்க முடியுது. மாறி மாறி கேள்வி கேட்டு இந்த பக்கம் பெரிய மெஜாரிட்டியும், இந்த பக்கம் யார் இருக்கிறாங்கன்னா இந்த பக்கம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த பக்கம் மொத்தம் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. இப்படியே அப்படி இப்படின்னு கைடு பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் பெஸ்ட்டாக ஒன்றுமே பண்ண முடியாத எல்லாத்தோட இது எதுக்காக செஞ்சுட்டு இருக்காரு பிக் பாஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணவங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் நீங்கள் ஒஸ்ட்டுங்க, நீங்கள் பெருசாக ஒன்றுமே பண்ணலீங்க அப்படிங்கிற மாதிரி உடச்சி வைல்ட் கார்டு என்ட்ரிக்கான ஸ்பேஸை கிரியேட் பண்ணுறாருன்னு தோணுது. வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் ஷோ எப்படி இருக்கும் ப்ரோ அப்படின்னு, வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் வேற லெவலில் ஷோ மாறும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் நடக்கலாம். இப்போ ஒன்றுமே இல்லை, வைல்ட் கார்டு உள்ளே போகிறாங்க, போயிட்டு எஃப்ஜே, கனி, நம்ம சபரி இவங்க எல்லாரும் ஒரு டீமாக இருக்காங்களா, அதை முதல்ல அடித்து பிரித்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற லெவலில் இருக்கும் கேம். தனித்தனியாக அவங்கவுங்க கேம் ஆட விட்றோம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விஜய் பார்வதிக்கெலாம் போயிட்டு தண்ணியாக அடித்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வெறும் கண்டென்ட்டுங்கிற பேரில் சண்டை போடுறதே ஒரு கண்டென்ட்டாக வச்சுருக்கீங்க. டைரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் ஓப்பனாக சொல்கிறதா இருக்கும். நம்ம தண்ணி படத்துக்கிட்டலாம் போயிட்டு நீ நடிப்பறக்க நடிப்பறக்கன்னு நடிக்கிறத மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கிறேன், உள்ளாலாம் வெளியிலலாம் உனக்கு அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ்லாம் ஒன்றுமே இல்லை, உனக்கு பெரிய சீன்லாம் இல்லை, நீ பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு நான் ஷோக்காக ஏதாவது பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் டாக்கு வைல்ட் கார்டு உள்ளே போய் அடிச்சு விட்டுட்டா ஷோ அடுத்த இடத்துக்கு எபிசோடு அடுத்த இடத்துக்கு பயங்கரமாக எடுத்துகிட்டு போகிறது வாய்ப்பு இருக்குது. போனோடனே நெத்தி போட்டில் சொன்ன மாதிரி பளிச்சுன்னு சொல்லணும். விஜய் போகிறது நீங்கள் வெறும் சண்டை போடுறதே கண்டென்ட்டாக வச்சுருக்கிறீங்க, இது மாதிரி வெறும் கத்திக்கிட்டே இருக்கிறீங்க, தர்பூசணி நீங்கள் இந்த மாதிரி ஓவராக நடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, வினோத் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, சபரி நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, விஜய் கனியில் நீங்கள் ஒரு டீம் மாதிரி போட்டு அப்படி இருக்கிறீங்க. டைரெக்டாக டக்கு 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 டக்குன்னு அவங்கவுங்க பண்ணுற தவறுகளை சொன்னால் இனி வர்ற ஷோ அடுத்த கிரேட் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருங்கிறது என்னோட கருத்து. உங்களுக்கு பிக் பாஸில் யார் பெஸ்ட்டாக பண்ணுறா யார் ஒஸ்ட்டாக பண்ணுறாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட்டில் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.